காத்திருந்தால் நிமிஷங்கள் வருஷம் என்பாய், வந்துவிட்டால் வருஷங்கள் நிமிஷம் என்பாய். காக்கை கூட உன்னை கவனிக்காது, ஆனால் இந்த உலகமே உன்னை கவனிப்பதாய் உணர்வாய். தொண்டைக்கும் வயிற்றுக்குமாய் உருவமில்லா உருண்டை ஒன்று உருளக் காண்பாய். இந்த வானம், இந்த பூமி, இந்த காற்று இவையெல்லாம் காதலை கௌரவிக்கும் ஏற்பாடுகள் என்பாய். காதலித்துப்பார். ஐயா, ஒரு கவிஞர் அழகா சொன்னாங்க ஐயா, புல்லடிச்சும் போதை இல்லை, புல்லட் பீர் அடிச்சும் கிக்கு இல்லை, கண்ணை மூடுனா கனவுல நீதானே.
காதல் தான், அதுக்கு இப்படியா உதாரணம் சொல்லுவ?
ஐயா, அறிவை கெடுப்பாரை மானத்தை தடுப்பாரை மண்ணோடு பெயர்த்தெடுக்கும் கடப்பாரை. தந்தை பெரியார் ஒரு தரம் சொன்னார், 20 கூட்டங்களில் நான் பேச இருப்பதை ஒரு காதல் திருமணம் செய்து வச்சிருதுன்னு சொல்றாங்க ஐயா. அப்படி என்றால் சாதிகளை கடந்து மதங்களை கடந்து வெற்றி கொடுப்பது இந்த காதல் திருமணம் தாங்க ஐயா. ராமரையும் பாபரையும் நீங்கள் இணைப்பீர்களா என்று எனக்கு தெரியாது, ஆனால் சுந்தரையும் பாத்திமாவையும் இணைத்தால் உங்கள் மத நல்லிணக்கம் இந்த தேசத்தில் உருவாகும்னு சொல்றதாங்க ஐயா காதல் திருமணம் பண்ணுது. யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் முந்தையும் எம்முறை கேளீர், செம்புல பயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவேன்னு சொல்லியிருக்காங்களே ஐயா. என் தாயும் உன் தாயும் எந்த முறையோ தெரியாது, உன் தந்தையும் என் தந்தையும் எந்த ரேங்க்ல இருக்காங்களோ எனக்கு தெரியாது, ஆனால் நீயும் நானும் கொண்ட காதல் செம்மண்ணில் சேர்ந்த மழை நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலைந்திருக்கின்றனன்னு சொல்றானே, இதுதாங்க ஐயா காதலுக்கு எடுத்துக்காட்டு. ஐயா, காதல் திருமணம் தான் சிறந்தது. இன்னைக்கு நம்ம பசங்களாம் கோயிலுக்கு எதுக்கு போறாங்க தெரியுங்களா?
சாமி கும்பிடத்தான்.
பசங்க அம்பால பார்க்க போறாங்க, அப்படியே நம்பாலையும் பார்த்துட்டு வருவோன்னு போறாங்க ஐயா. பொண்ணுங்க எதுக்கு தெரியுமா கோயிலுக்கு போறாங்க?
அவங்க பார்க்காம இருந்தால் கூட இவர் ஏற்றி விட்டுருவார் போல இருக்கு. அம்பாளை மட்டும் பாட்டு வராதிங்க, அப்படியே நம்பாலையும் பாட்டு வந்துடுறான்ட்டு.
பொண்ணுங்க எதுக்கு தெரியுமாங்க ஐயா கோயிலுக்கு போறாங்க? சிவனை மட்டும் பார்க்கறதுக்கு போல, அப்படியே நம்மளுடைய அவனையும் பார்த்துட்டு வந்துடலான்னு போறாங்க ஐயா. இன்னைக்கு இது காதல் தாங்க ஐயா வாழ்க்கையை இது தீர்மானிக்குது. காதல் ஒரு மிகப்பெரிய சக்தி, காதல் ஒரு மிகப்பெரிய போதை. அந்த காதல் நமக்குள்ள வந்துச்சுன்னா உலகமே நம்ம எதிர்த்துனாலும் அதை எட்டி உதைக்கிற துணிச்சல் நமக்கு வந்துருதுங்க ஐயா. இதை போல் சாதித்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. காதல் திருமணங்கள் தான் சிறந்ததுன்னு சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.